என்ன ஒரு திறமைங்க இதெல்லாம், வேற லெவலுங்க. சுற்றி இருக்க மக்கள் சத்தம் போடுறதுலேருந்தே தெரியுது பாருங்க, இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு திறமை, என்ன ஒரு ஸ்கில் இதெல்லாம். அட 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 ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே கார்த்தி சுற்றுறாங்க. அதாவது இந்த மாவலி சுற்றுறாங்க. வேற எங்கெங்க இந்த மாதிரி பார்க்க முடியும்? இந்த இடத்த சுற்றி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒன்றுமே கிடையாது. சுற்றி பனைமரம் தான், பனங்காடு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் பார்த்தே ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நிறைய வெள்ளைக்காரங்க, என்னன்னு பார்த்தா நம்மளோட வீர விளையாட்டு ஒன்று, அதை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்காங்க. நிறைய பெண் தொழில் முனைவோர்களை பார்க்க முடிஞ்சது. பனைமரம் மாதிரி யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காம நெடு நெடுன்னு வாழ்க்கையில் உயரமாக வளர்றதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு திருவிழாவிலையும் சரி, எக்ஸிபிஷன்லேயும் சரி, குழந்தைகளை இந்த ஃபுட் ஸ்டால் பக்கம் கூட்டு போகிறதுக்கே பயமாக இருக்குங்க. ஏன்னா எல்லாமே ஜங்க் ஃபுட்டாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல குழந்தைங்களை கூட்டு வரலையேன்னு ஃபீல் பண்ணுங்க. அவ்வளவு ஆரோக்கியமான உணவுகள். ஹலோ மக்களே, வணக்கம். கடந்த சனிக்கிழமை விழுப்புரம் மாவட்டத்தில் நரசிங்கனூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்க பூரி குடிசை அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடந்த பனை திருவிழா, நாலாவது வருஷமாக நடக்கிற இந்த பனை திருவிழாவை பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுங்க. அது சம்பந்தமான ஒரு காணொலி தான் இது. இந்த பனை திருவிழாவை பற்றி தகவல் தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ட்ரெயினை பிடிச்சி நேராக விழுப்புரம் வந்தாச்சுங்க. விழுப்புரத்துலேருந்து செஞ்சி போகிற வழியில் இருக்க நரசிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து இறங்கி ஷேர் ஆட்டோ பிடிச்சி நேராக வந்து நம்ம இந்த பனை திருவிழா நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனை ஓலை தான் ஐடென்டிஃபிகேஷன். அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனால் இந்த திருவிழா நடக்கிற இடத்துக்கு போக முடிஞ்சது. உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு வந்து டேக் கட்டி விட்டாங்க. பொதுவாக ரப்பர் இல்லை பிளாஸ்டிக்கில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் ஊடகம் எழுதி கட்டி விடும்போதே ஒரு அற்புதமான விஷயம் இது. ஸோ ரீசைக்கிளபிள் ஓலையால் ஊடகம்னு டேக் கட்டி விடுறாங்க.
என் பேர் மனோஜ்குமார். இந்த பனை திருவிழா, பனை கனவு திருவிழான்னு சொல்லிட்டு நம்ம நாலாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இதை நடத்துறது பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம், Tamil Nadu பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம்.
சரி,
இந்த நோக்கம் இது எதுக்காக இந்த கனவு கனவு திருவிழா பண்ணணும்னா, நம்ம பனை சார்ந்த வாழ்வியலையும் வாழ்வியலையும் அது சார்ந்த பொருளாதாரத்தையும் நம்ம மீட்டெடுக்கணும். நம்ம எப்போ நம்ம வேளாண்மை பண்ண ஆரம்பிச்சோமோ அதுக்கு முன்னாடி தான் நம்மக்கிட்ட பழைய பனை தொழில் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அது நம்மளோட இருக்குது. ஆனால் இது அழிகிற சூழ்நிலையில் இருக்கிறதுனால இது சார்ந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம இதை பண்ணிட்டு வரோம்.
இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனைமரம் தமிழர் வாழ்வியல் அப்படின்னு சொன்ன உடனே வந்து எனக்கு வேல்பாரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சு வெங்கடேசன் ஐயா எழுதிய இந்த வேல்பாரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் பனைமரத்தை பற்றி ஒரு சொல்லுவார். அதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தமிழனும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். பாரிவள்ளல், பரம்பு நாட்டை ஆண்ட பாரிவள்ளலை பற்றிய ஒரு புத்தகம். அந்த கதையோட தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீலன் அப்படிங்கிற ஒரு வீரன் வந்து பார்த்திங்கன்னா கபிலரை பரம்பு மலையில் இருக்க அந்த பாரியோட அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து கால் வலி வந்துடும். அப்போ வந்து கொஞ்சம் தூரம் அந்த வலியோடு இழுத்துட்டு போய் ஒரு பனைமரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில மூலிகைகளை கொண்டு வந்து கொடுப்பாரு. அது சாப்பிட்டதுக்கப்புறம் சரியாயிடும். ஏன்பா இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாமே, எதுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை இந்த பனைமரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் மூலிகை எடுக்க போனேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நீலன் சொல்கிற பதில் பார்த்திங்கன்னா, பனைமரம் எங்களோட குல சின்னம், அதனிடம் ஒப்படைத்து விட்டு போனால் எந்த ஆபத்தும் வராது, அதனால்தான் உங்களை பனைமரத்தின் அடிவாரத்தில் உட்கார வைத்தேன் அப்படின்னு சொல்லுவார். பனைமரத்தோட சிறப்பையும் பெருமையும் இதை விட ரத்தன சுருக்கமாக சொல்ல முடியுமான்னு தெரியல. அதாவது பனைமரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு போனாலே அது உங்களை பார்த்துக்கும் அப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளவு சிறப்பானது பனைமரம். அதே பனம் பனைமரம் தான் தமிழ்நாட்டோட மாநில மரம், அதாவது ஸ்டேட் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட சின்னமும் பனைமரம் தாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பனை மரத்துக்கு விழா எடுக்கிறதுனா கொண்டாட்டம் இல்லாமலாங்க இருக்கும். ஒரு பக்கம் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்தோடு இருந்தாலும் சிறுவர்களுக்கும் நிறைய பனை மரத்து சார்ந்தே விளையாட்டுகளும் இருந்தது. இந்த கட்டையை உருட்டிக்கிட்டே போகிறது, பனை மரத்தில் ஏறுறதுக்கு அழகாக படிக்கட்டுகளை வச்சு அது மேலே நின்று பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர்களுக்கும் நிறைய விளையாட்டுக்கள். திடீர்னு பார்த்தா நிறைய வெள்ளைக்காரங்க என்னன்னு பார்த்தா நம்மளோட வீர விளையாட்டு ஒன்று, அதை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்காங்க. சந்தோஷமும் கொண்டாட்டமும் மட்டும் போதாது, எங்களோட வீரத்தையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தாங்க இந்த பனை ஏறும் போட்டி. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் பேர் கொடுத்துருந்தாங்க. அந்த இருபது பேருமே அந்த பனை மரத்து மேலே ஏறி இறங்கணும். யார் ரொம்ப குறைந்த நேரத்தில் ஏறி இறங்கி வராங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப விரைவாக ஏறி இறங்குறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் பரிசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியில் பங்கேற்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பனை ஏரிகளாக தான் இருக்கணும். அதாவது மரம் ஏறி இந்த தொழில் பண்ணுறவங்க மட்டும்தான் பங்களிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஊக்குவிக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக இந்த பரிசு தொகையெல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா மரம் ஏற தெரியாமல் வேறு ஏதாவது அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தொழில் முறையாக இந்த பணியை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த போட்டியில் பங்கு பெறணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. மேலே ஏறி அங்கே மேலே ஒரு மணி இருக்கும், அதை தொட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு மரத்தை ஒரு சுற்று சுற்றி திரும்ப இன்னொரு முறை மணியை அடிச்சுட்டு தான் கீழே இறங்கணும். இந்த வேலையை வந்து யார் ரொம்ப விரைவாக செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின் பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரையலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ரையல் முடிஞ்சதுக்கப்புறம் போட்டி ஆரம்பமாச்சு. நம்ம ஒரு ரெண்டு பேரோட வீடியோவை பாருங்கள், அவங்க எப்படி ஏறுறாங்க அப்படிங்கிறத.
அந்த பீப்பிய ஊதுன உடனே மேலே ஏற ஆரம்பிக்கணும். மேலே ஏறி அங்க ஒரு அங்க ஒரு மணி கட்டப்பட்டிருக்குது. அந்த மணியை அடிச்சுட்டு நீங்க வந்து ஒரு சுத்து சுத்தி வந்து மேலேயே மேலேயே சுத்தி வந்து திரும்ப அந்த மணியை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே இறங்கணும். இப்போ
போட்டி ஆரம்பமாயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக எல்லாம் மரம் ஏறுறாங்க. லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டை பார்க்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. இருபது பேரில் பார்த்தீங்கன்னா கடைசியாக திருநெல்வேலியை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரைவாக ஏறி இறங்கி வந்ததாக சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஒரு அருமையான தமிழர் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். மரம் ஏறும் போட்டி, பனை ஏரிகள் பங்கேற்று இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. ஸோ வெளிநாட்டு மக்களும் வெளிநாட்டு வாழ் மக்களும் வந்து பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்த ஒரு திருவிழாவாக இது இருந்தது.
கோடை விடுமுறையும் அதுவுமா இந்த திருவிழா, அதுவும் ஒரு வார இறுதி நாளில் நடக்கிறது சிறப்பு. இது வந்து தமிழரோட மரபு மட்டும் இல்லைங்க, இந்த மரம் வந்து தமிழரோட மரபும் மரமும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பனை திருவிழா குழந்தைகளுக்கான விளையாட்டு, பெரியவர்களுக்கான போட்டி, பனை மரத்தில் வீர விளையாட்டு, நாட்டுப்புற நடனங்கள், சத்தமான சிரிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூரண கிராமிய கொண்டாட்டம் தான் இந்த பனை திருவிழா. இருபது பேருமே ரொம்ப சிறப்பாக ஏறி இறங்கினாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு திறமை இருந்தது. பட்டு முதல் அப்படின்றது ஒருத்தருக்கு தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த போட்டியில் வந்து ஒரு சின்ன பையனும் கலந்துக்கிட்டார். அவருக்கு ஆறுதல் ப்ரைஸாக ஐநூறுரூபா கொடுத்துருந்தாங்க. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தோட உங்கள் குழந்தைகளோட வந்து கலந்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். விழுப்புரம் அதை சுற்றியுள்ள பகுதியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து எங்கெங்கேயோ வந்து அவங்க வந்து நம்மளோட கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. பனை விழா தமிழனோட வாழ்க்கையில் ஒன்றிணைந்த ஒரு மரம், சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டுள்ள ஒரு மரம், அதுக்கான விழா. எந்த ஒரு திருவிழா அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்டால், அதாவது இந்த உணவு, இங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நுங்கு, பனை திருவிழாவில் நுங்கு இல்லாமல் இருக்குமா? அது மட்டும் இல்லைங்க, பலாப்பழத்தில் அல்வா, விளாம்பழத்தில் ஜாமன் அல்வா, நுங்குல அல்வா, இந்த மாதிரி எல்லாமே ஆரோக்கியமான பொருட்கள், நாட்டுப்பாலில் செஞ்ச குல்ஃபி ஐஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான உணவாக இருந்தது. ஏதாவது ஒரு திருவிழா இல்லை எக்ஸிபிஷனுக்கோ போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ஸ்டால் பக்கத்துக்கு பக்கத்தில் பசங்களை கூட்டு போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணி ஜங்க் ஃபுட்டாக சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஆரோக்கியமான ஒரு உணவுகள். வந்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இந்த ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் பார்க்கும்போது. பனங்கிழங்கு மாவு, பனங்கிழங்கு பர்ஃபி எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமான பொருட்களாக இருந்தது. ஏன்டா குழந்தைய கூட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருந்தது.
முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவே மருந்து அப்படிங்கிற கான்செப்டில் அதை வந்து உணவாகவே கொடுத்துருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பு சார்ந்த உணவுகள் மட்டுமே எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. இந்த விளாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு அந்த மாதிரி எல்லா சுவைகளுமே இருக்குது. இது வந்து முக்கியமாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு வயிற்றுல இருக்கிற கழிவுகளை வந்து வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது.
கிட்னி, லிவர் இந்த மாதிரி உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பெண் தொழில் முனைவர்களை பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் நடக்கிற திருவிழாவில் இந்த பெண் தொழில் முனைவோர்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பனை மரம், பனை இலை, அதை சார்ந்த பொருட்களை காட்சிப்படுத்தி இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கும் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. இந்த தொழில் பயிற்சி மற்ற பெண்களுக்கும் கொடுக்கறதுக்கு அவங்களோட காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. போர்டில் தெரியும் பாருங்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற இடத்துல வந்து தங்கி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான விவரம் வேணும்னா அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு பெண் தொழில் முனைவோர்களை பார்த்தேன். ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். திருநெல்வேலியிலேருந்துலாம் வந்து இங்கே வந்து ஸ்டால் போட்டு இந்த பனை சம்பந்தமான தொழில்களை வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஹைலைட் பார்த்திங்கன்னா இந்த பனை ஓலையிலே வந்து பார்த்திங்கன்னா இன்விடேஷன், அதாவது அழைப்பிதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷமான அனுபவம். ஒவ்வொரு கடையுமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இயற்கையில் செய்கிற பற்பொடி, எனக்குமே ஒரு அனுபவம் இருக்குது. பற்கூச்சம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இயற்கை பல்பொடியை யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே அந்த பற்கூச்சம் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய பற்பொடிகள்லாம் வந்து இங்கே காட்சிப்படுத்தி இருந்தாங்க. ஸோ நிறைய இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நாட்டு விதைகள், மற்ற நிறைய மூலிகை சம்பந்தமான அங்காடிகள்லாம் நிறையவே இருந்தது. அதுக்கப்புறம் ஹைலைட் பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு நாடகம்.
ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி கடிகாரத்துக்கெல்லாம் கடிகாரம், பெரிய கடிகாரம், மா கடிகாரம்.
கார்த்தி சுற்றுறதுனா தெரியுமாங்க, இந்த மாவலி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க வேட்டவலம். அதனால் இந்த கார்த்திகை தீபம் டைமில் ஈவினிங்கில் நாங்கள் இந்த வேலையை பண்ணுவோங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் ஐநூறு பேருக்கு மேலே இந்த கார்த்தி சுற்றுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலாச்சாரம், இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு காமிக்கணும். Hot air balloon, lantern festival அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பணம் கொடுத்து போகிறோம். இது வந்து ஃப்ரீ, நம்மளோட கல்ச்சர், நம்ம கலாச்சாரம். ஒரு பனை மரம் பார்த்திங்கன்னா அதனோட வேர் முதல் நுனி வரை அனைத்து பகுதிகளையும் இந்த மனிதனுக்கு பயனுள்ளதாக கொடுக்குது. காய், கனி, கிழங்கு, ஓலை, பதநீர், கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். நுங்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பயனளிக்கும் இந்த பனைமரம். இந்த பனைக்கு ஒரு மரியாதை செலுத்தும் பனை திருவிழா. இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.